வழிபாடு கொண்டு வினைகளை எல்லாம் நீக்குகின்ற முருகப்பெருமானுக்கு அரகரா கோஷத்தோடு இப்பொழுது மகா கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சகலவாத்தியம் வீரவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு அரகரா அரகரா அரோகரா. தயவு செஞ்சு சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. நம்முடைய பேக் தான் தெரியும் பின்னாடி. ஐயா நீங்க கூட ஒரு பக்கம் நின்னுக்கணும். இப்பொழுது ஐயா கீழே உட்காருங்க. என்ன படியில இப்பொழுது கீரனூர் மாரியம்மனுக்கு நம்முடைய பக்த மகாஜனுடைய ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷம் விண்ணதிர மண்ணதிர எல்லாருமே சொல்லணும். நல்லா சத்தமாக. நாம இங்க இருக்கோம், இங்கிருந்து பைபாஸ் கிட்ட இருக்கிறவங்க கூப்பிட்டா எப்படி கூப்பிடணும்? பலமா கூப்பிடணும். அப்ப அம்மா எங்க இருக்க? பிரபஞ்சத்துல இருக்கா, அவளுக்கு கேட்கணும். அப்படியாக நாம் அனைவரும் சொல்ல சொல்ல சொல்லணும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
பராசக்தி பராசக்தி, ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே
த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. ஓம் இரண்ணவருணாம் ஹரிணி சொர்ண ரஜரத்வஜாம் சந்திராமரண்மரி.